கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் Shanmuga Pandian நடிப்பில் கடந்த பதிமூன்றாம் தேதி வெளியான படம் படைத்தலைவன். இந்த படத்தினை இயக்குனர் அன்பு இயக்கியிருந்தாரு. இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தாரு. புதுமையான திரைக்கதையில் முழுக்க முழுக்க காட்டுக்குள் நடக்கும் கதைக்களத்துல பரபரப்பான திருப்பங்களுடன் இந்த படத்தின் திரைக்கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேப்டன் விஜயகாந்தை கொண்டு வந்தாங்க. விஜயகாந்த் வரும் காட்சிக்கு திரையரங்கல்ல மாபெரும் வரவேற்பு கிடைத்திருந்தது. தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்கல்ல வெளியான படைத்தலைவன் படம் படம் வெளியான முதல் நாளில் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயும் இரண்டாவது நாளில் ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு கோடி ரூபாயும் வசூல் செய்தது. அதைத் தொடர்ந்து மூன்றாவது நாளில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் செய்திருந்தது. மொத்தமாக படம் வெளியான மூன்றே நாட்கள்ல மூன்று புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து நான்காவது நாளில் படம் மொத்தமாக ஐந்து புள்ளி இரண்டு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது என இணையத்தில் தகவல் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் படம் ஒரு வார முடிவில் எட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்திருப்பதாக தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கிறது. படம் குறைந்த பட்ஜெட்ல உருவான நிலையில இந்த வசூல் படக்குழுவினருக்கு வெற்றியை கொடுத்துள்ளது. படைத்தலைவன் படம் இதுவரை எவ்வளவு வசூல் செய்தது என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.